காஞ்சி சங்கர கமகோடி சங்கர,
காஞ்சி சங்கர காமகோடி சங்கர,
காஞ்சி சங்கர கமகோடி சங்கர,
காஞ்சி சங்கர காமகோடி சங்கர,
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமி கி ஜெய். நான் முன்னாடி சொன்ன மாதிரியே பெரியவா மட்டும்தான் சில வார்த்தைகள், புழக்கத்தில் இருக்கிற வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்னு சொல்ல முடியும். பல வார்த்தைகளுடைய ரூட் என்ன, பேஸ் என்னங்கிறத பெரியவா சொல்லியிருக்கா. பெரியவாளே சொல்கிறா, உம்மாச்சிங்கிற வார்த்தை எப்படி வந்தது என்கிற விஷயத்தை எடுத்து சென்னையில் கேம்பில் இருக்கும்போது அவள் பண்ணின அனுகிரக பாஷணத்தில் மலைக்கோட்டைக்கு போயிருந்தாலாம் பெரியவா, தாயுமான சுவாமியை தரிசனம் பண்ணுறா. அங்கே இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியாலெல்லாம் கோனேர் ராஜபுரத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற கிராமத்துலேருந்து வந்தவா. அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உமா மகேஸ்வரன்னு பேரான். அந்த ஊரில் இருக்கக்கூடியவாளுக்கெல்லாம் பேர் உமா மகேஸ்வரன் வந்த பேரை ஷார்ட் ஃபார்மில் உம்மாச்சு உம்மாச்சுன்னு கூப்பிடுறத குழந்தைகளெல்லாம் உம்மாச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்ததுலேருந்து வந்தது தான். என்ன உம்மாச்சி தாத்தா நம்ம சொல்கிறோம், உமா மகேஸ்வரன் என்கிறது பெரியவாதான் காமாட்சி, பெரியவாதான் பரமேஸ்வரன். பெரியவாதான் இந்த வார்த்தைகளுக்கு என்ன சூஷ்மமான அர்த்தம் என்கிறத பெரியவாதான் சொல்ல முடியும். இந்த பிரவச்சன மார்க்கதரிசின்னு சொல்லக்கூடியதான மாயூரம் சிவராமகிருஷ்ண சாஷில் அவர் தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபியில் அவர் ரெக்கார்ட் பண்ணியிருக்கார். அவருடைய பிரவச்சனம் புது பெரிவாலாத்தில் நடந்திருக்கு. பெரியவாளே அவருடைய பாகவதத்தை பட்டத்துக்கு வந்த உடனே அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சு பாகவத பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. கும்போண மடத்தில் இருந்தபோது அவர் அப்போ தான் வந்து வெளியூரில் போய் ஒரு சப்தாகம் பண்ணிட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு வந்து ஆற்றுல படுத்துட்டு இருக்கார். அந்த போகி சங்கராந்தி சமயத்தில் பெரியவா கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்கா, இந்த மாதிரி பொங்கல்லாம் வருது, பண்டிகை வருது, அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து உடம்பை சரி பண்ணிட்டா ஒரு வாரம் ஆகும் உடம்பு சரியாகிறதுக்கு. ஒரு வாரம்ங்கிறது ரொம்ப குறைச்சலான டைம், இந்த உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுத்தாதான் அடுத்ததாக பிரவச்சனம் பண்ண முடியும்னு அவர் வந்து மாயவரத்தில் இருக்கார். பெரியவா யாரையோ அனுப்பிச்சிருக்கா. ராத்திரி வந்து படுத்துன்னு இருக்கா. கார்த்தால் அவர் எழுந்து என்ன விஷயம்னு கேட்குறார்.
இந்த மாதிரி இப்போ தான் எனக்கு உடம்பு சரியில்லை, சரி பண்ணிட்டு அதற்கப்புறமா தான் பிரவச்சனத்துக்கு போகணும்னு வந்திருக்கேன். இதை நான் உங்ககிட்ட சொல்லி பெரியவாளுக்கு அனுப்ப முடியாது, நானே பெரியவாள்கிட்ட வந்து சொல்லி பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அப்புறமாக சப்தாகம் வச்சுக்கலாம் அப்படின்னு அவர் நினச்சிண்டு தான் கிளம்பி போகிறார் கும்பகோணம் மடத்துக்கு. பெரியவா உடனே அவரை பார்க்கலை. சந்நிதியில் பெரியவா சந்நிதியில் அவர் வந்து பெரியவா ஏதோ யாரோடைய பேசின்னு இருக்கா, ஏதோ காரியக்கிரமத்தில் இருக்கா. அவர் சந்நிதியில் பெரியவா சந்நிதியில் அவர் ஒரு அரை மணி பெரியவா சந்நிதியில் அவர் இருந்திருப்பார். பெரியவா அந்த அரை மணி நேர அவகாசத்தில் அவர் ஒரு பத்து தரம் திரும்பி பார்த்துருப்பாளாம். அந்த பெரியவாளுடைய திருஷ்டி, அவர் தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபியில் எழுதியிருக்கார், என் உடம்புல இருந்த அத்தனை அசௌகரியங்களும் நீங்கி போயிடுத்து பெரியவாளுடைய ஒரு திருஷ்டினால. பெரியவா வந்து அவரை கூப்பிட்டு கேட்டாலாம், என்ன ஆரம்பிச்சிடலாமா சப்தாகம் அப்படின்னு கேட்குறாளாம். உடனே மறுநாள்லேருந்து சப்தாகம்.